வந்தே மாதரம். ரயில் நிலையங்கள் முன்பு கிளர்ச்சி, ஜெபமணி ஜனதா முடிவு. ஆறு மூணு எண்பத்தி ஒம்பது ஆறு மூணு எண்பத்தி ஒம்பது செய்தித்தாள். அது அதிர்ஷ்டம்னு ஒட்டி வச்சுருக்கேன், என்னன்னு தெரியல. ஆறு மூணு எண்பத்தொம்போது பேப்பர் அதிர்ஷ்டம்னு பத்திரி பத்திரிக்கை வந்துதாங்கிறது தெரியல. ஆறு மூணு எண்பத் எண்பத்தி ஒம்பது ஜெபமணி ஜனதான்னு வச்சுட்டாங்க. அப்போ அதில் நிறைய தீர்மானம்லாம் போடுறாங்க. சென்னை ரயில் பாதை ரயில் பாதை திட்ட திட்டம் தொடர்பாக மத்திய அரசின் போக்கை கண்டித்து ரயில் நிலையங்கள் முன்பு கிளர்ச்சி நடத்த நெல்லை நெல்லை ஜெபமணி தலைமையிலான ஜனதா கட்சி முடிவு செய்துள்ளது. நெல்லை ஜெபமணி தலைமையிலான ஆள் ஜனதா கட்சி கூட்டம் சென்னையில் நடந்தது. இக்கூட்டத்தில் பொதுச் செயலாளர் அரூர் ஜி சுகதேவ், பொருளாளர் ஆர் நாகராஜன் உட்பட பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பின்வருமாறு. ஆர்ப்பாட்டம். சென்னை ரயில் பாதை திட்டத்துக்கு மாநில அரசு பாதி செலவினை ஏற்க வேண்டும் என்று மத்திய அரசின் போக்கை எதிர்த்து ரயில் நிலையங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்த கட்சி முடிவு செய்தது. சாராய தொழிற்சாலைகளுக்கு ஆயத்தீர்வை விற்பனையில் விற்பனை விற்பனையில் சலுகை வழங்குவதில் ரூபாய் நூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக கூறும் புகார் பற்றி விசாரணை கமிஷன் அமைக்கும்படி கூட்டம் கோருகிறது. மெரினா கடற்கரையை மயான பூகியா பூமியாக மாற்றுவதை நிறுத்த வேண்டும் என்று இக்கூட்டம் கோருகிறது. எம்ஜிஆர் சமாதி எம்ஜிஆர் சமாதியை அழகுபடுத்தும் பொறுப்பை முதல்வர் கருணாநிதி எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் அந்த பொறுப்பை ஜானகி அம்மாளிடமோ ஜெயலலிதாவிடமோ விட வேண்டும் என்றும் கூட்டம் கோருகிறது. தமிழ்நாட்டில் ஜனதா கட்சி காமராஜ் தொண்டர்கள் ஆதரவோடு தனித்து இயங்க இக்கூட்டம் முடிவு செய்கிறது. மேற்கண்டவாறு தீர்மானங்கள் நேற்று நிறைவேற்றப்பட்டன. அவர் ரெண்டாயிரத்தில் தியாகி நெல்லை ஜெபமணி இறந்து போயிட்டார் எங்கள் அப்பா. நான் ரெண்டாயிரத்தி இரு ரெண்டில் ஜெபமணி ஜனதாங்கிற கட்சி ரிஜிஸ்டர் பண்ணேன் தேர்தல் ஆணையத்தில். ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படிங்கிற கட்சியை ரெண்டாயிரத்தி ரெண்டு தேர்தல் ஆணையத்தில் ரிஜிஸ்டர் பண்ணேன். நிறையா கூட்டம்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த பெரம்பூர் இடைத்தேர்தலில் எனக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி சொத்து இருக்குது, நாலு லட்சம் கோடி கடன் இருக்குது, போயஸ் கார்டனில் பங்களா இருக்குது, கோபாலபுரத்தில் ஏழு வீடு இருக்குது, கொடநாட்டில் எட்நூறு ஏக்கர் எஸ்டேட் இருக்குது அப்படின்னு கதையெல்லாம் விட்டு பார்த்தேன். ஆனால் நூற்றி ஒரு ஓட்டு தான் உழுது, நூற்றி ஆறு ஓட்டு. இருந்தாலும் ஜெபமணி ஜனதா அப்படிங்கிற பேர் ஆறு மூணு எண்பத்தொம்போதில் வந்திருக்கு. அது அதிர்ஷ்டங்கிற பேப்பருக்கு ஒரு சின்ன கட்டிங் ஒட்டி வெட்டி வச்சுருக்கேன். அது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் தெரியல. ஒருவேளை வர தேர்தலில் ஜெபமணி ஜனதாவுக்கு நல்ல ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜெய்.